உமர் முக்தாரை பொறுத்த வரைக்கும் அவர் libyaங்கிற நாட்டினுடைய விடுதலைக்கு போராடின ஒரு போராளி. முதல்ல libyaவை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். libyaங்கன்னா libyaங்கிற நாடு அளவு என்ன, அதில் மக்கள் எப்படி இருக்கிறாங்க என்று கேட்டால், பதினேழு லட்சம் சதுர கிலோமீட்டர் libyaங்கிறது. அதாவது தமிழ்நாடு மாதிரி ஒரு அஞ்சு மடங்கு பெரிய ஒரு, நம்ம தமிழ்நாட்டிலே நம்ம வந்து பத்து கோடி பேர் இருக்கிறோம் இன்றைக்கி. libyaவிலே மொத்தமே ஏழு கோடி பேர் தான் இருக்கிறாங்க.
இடம் அதிகம், மக்கள் தொகை குறைவு.
இடம் அதிகம், அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு எல்லாமே வந்து ஆப் ஆப்பிரிக்காவில் நாலாவது பெரிய நாடு அதுதான். உலக அளவில் பதினாறாவது நாடாக இருக்கிறது. அந்த நிலப்பரப்பில் ஒரு வளமான நாடு. அது மாதிரி வந்து அது அண்டை நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு அல்ஜீரியா, துனிசியா அந்த பக்கம் எல்லை இருக்குது. தெற்கில் நைஜர் இருக்கிறது. எகிப்து எகிப்து வந்து கிழக்கு இருக்கிறது. இப்படி உள்ள ஒரு ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள ஒரு நாடு தான் libyaங்கிறது.